வழக்கறிஞர் எழிலரசி அவர்கள் இந்த வழக்குகளை மறுக்கிறார்களா? இல்லை இப்ப நியாயம்னு தெரிஞ்சா கூட பரவாயில்ல, நம்ம கிளம்பிடலாம்.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் என் கண் முன்னே வந்திடினேன். உலகத்தில் அவரவர் பேசுகிற மொழி அவரவருக்கு தாய்மொழி. உலகத்தில் அவரவர் பேசுகிற மொழி அவரவருக்கு தாய்மொழி. உலக மொழிகளுக்கெல்லாம் தாயாக தகுதி படைத்த ஒரே மொழி அது தமிழ் மொழி என்கிற காரணத்தினால் தாயாம் தமிழை வாழ்த்தி வணங்கி புதுக்கோட்டையில் பத்து நாள் கம்பன் விழாவை ஒரு மிகப்பெரிய திருவிழாவாகவே கொண்டாடி மகிழக்கூடிய கம்பன் கழகத்தை சார்ந்த பெருமக்கள் அத்துணை பேருக்கும், குறிப்பாக கம்பன் கழக செயலாளர் என் அன்பு அன்பிற்கினிய அன்பண்ணன் சம்பத்குமார் அண்ணன் உள்ளிட்ட கழகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பேரையும் நான் இந்த நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். ஒவ்வொரு முறை இந்த புதுக்கோட்டைக்கு வருகின்ற போதும் அன்பானவர்களை சந்திக்க வருகிறோம் என்கின்ற ஆவலோடு ஓடி வருகிறோம். அழகானவர்கள் எல்லோரும் அன்பானவர்களா தெரியாது, ஆனால் அன்பானவர்கள் எல்லோரும் அழகானவர்கள் என்பதை இந்த கழகத்தை சார்ந்தவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை பேருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு சிறப்பான நாள். இது நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டு கம்பன் விழா என்கிற இந்த சிறப்போடு இன்றைய தினம் ஒரு கூடுதல் சிறப்பை பெறுகிறது. உங்கள் தலைமையில் வழக்காடு மன்றம் என்பது அதோட கூட அது சேருகிறது. இன்றைய நாள் சென்னை மாகாணம் என்று இருந்த இந்த மாநிலத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்ட சிறப்பு தினம் இன்றைக்கு. நீதிபதி அவர்களே, ராமனை கம்பன் இப்படி சொல்லுகிறார். அவன் அழகை எப்படித்தான் நான் வர்ணிப்பது?
ம்.
சொல் வேந்தனாக இருக்கக்கூடிய கம்பனுக்கு கூட ராவணனுடைய அழகை பார்த்து வியக்கின்ற போது சொல் பஞ்சம் வந்து விடுகிறது.
ஓ
ஏன்னா அவ்வளவு அழகா இருக்கிறார் ராமன். மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் அழகென்பதோர் அழியா அழகுடையான் தான். அப்படி ராமனை கண்டு வியந்த கம்பனுக்கு எப்படி வார்த்தை சொல் தட்டுப்பாடு வந்திருக்குமோ அப்படி எனக்கு உங்களை பார்க்கின்ற போது வருகிறது.
சே, என்னைய பார்க்கிற போது ஐயோன்னு வரும். அது அந்த ஐயோ வேற, இந்த ஐயோ வேற.
நீங்க போட்டோ நீங்க போட்டோ ஷாப்பி இல்ல நடுவர்களே, நீங்க தான் ஒரிஜினல் போட்டோ.
ஐயோ என்னமா பேசுறீங்கம்மா? சரி, ஆ, நெகட்டிவ் நெகட்டிவ்.
இங்க பாருங்க, நெகட்டிவ் இருந்தாதாங்க காப்பியே வெளில வரும்.
அது சரி, அது சரி.
நீதிபதி அவர்களே, நிறத்திலேயே சிறந்த நிறம் கருமை நிறம் தான்.
நன்றி அம்மா, நன்றி.
ராவணனுடைய பெயரை மட்டுமல்ல, ராமனின் நிறத்தையும் கொண்டு வந்திருக்கிறீர்கள் நீங்கள்.
ஆ, நன்றி நன்றி.
பொதுவா இந்த வழக்காடு மன்றம் இலக்குவனா பரதனா என்பதுதான். இந்த இலக்குவனும் பரதனும் ராமனுடைய தம்பிகள் தான்.
ஆ,
இதுல யார் என்று தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ராமச்சந்திரமூர்த்தியால் தான் அந்த நீதிபதியாக இருந்து சொல்ல முடியும் என்பதால் தான் உங்களையே நீதிபதியாக இங்கே வைத்திருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து பட்டிமன்ற உலகத்தினுடைய பிசிராந்தியார் நீங்கள்.
இப்ப என்ன வேணும்?
தீர்ப்புதான்.
இல்ல இல்ல உங்களுக்கு இல்லை என்ன வேணும்? நான் வேணா கிளம்புறேன். ஏன்னா வந்த வேலை முடிஞ்சு வச்சு, சுண்டல் சாப்பிட்டாச்சு, சுக்கு காப்பி சாப்பிட்டாச்சு.
நீதிபதி அவர்களே, இந்த மாமன்றத்திற்கு, இந்த நீதிமன்றத்திற்கு வழக்கை கொணர்ந்திருக்கக்கூடிய என் அன்பு தோழி பாரதி அவர்கள் மிக அழகான வழக்குகளை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் எனக்கு இன்னைக்கு சோதனை பாருங்க. பாரதியை பார்த்து நான் இப்படிதான் சொல்லணும், நீயும் நானுமா பாரதி, நீயும் நானுமா. வழக்காடு மன்றத்துக்கு எங்க சம்பத் அண்ணன் சரியா ரெண்டு தோழியும் இன்னைக்கு ஒரு கை பாக்குறதுன்னு போட்டிருக்காரு பாருங்க அணியில. ஆனாலும் நாங்கள் நீங்கள் எந்த தீர்ப்பு சொன்னாலும் மேடை விட்டு இறங்கி போகும்போது தோழியா தான் போவோம்.
அப்படித்தான் போகணும்.
மேடையில மட்டும்தான் சண்டை போட்டுக்குவோம்.
அப்படித்தான் எல்லா கட்சிக்காரனும் போறான். சண்டை ஓடுறாங்க, வெட்டுறாங்க, குத்துறாங்க, கையை கோத்துக்கிட்டு போறாங்க.
நடுவர்களே, இது ஆடி மாதம். பொதுவா இந்த புது மாப்பிள்ளைக்கெல்லாம் ஐயோ மனைவிய அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்களேன்னு கவலையா இருப்பாங்க. பழைய மாப்பிள்ளைங்கெல்லாம் கூட்டிட்டு போலியேங்கிற கவலையில இருப்பாங்க. மொத்தத்துல இந்த ஆடி மாசம் ஒரு சிலருக்கு சந்தோஷத்தை தரும், ஒரு சிலருக்கு ஐயோ துன்பத்தை தரும். ஆனால் இந்த இடம், இந்த வழக்காடு மன்றம் நிச்சயமாக சிந்தனையை தரும் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. நீங்க ஒரு காப்பிய தலைவன், அது எந்த காப்பியமாக இருக்கலாம், காப்பிய தலைவன் தான் எல்லா கதாபாத்திரங்களை விடவும் உயர்ந்தவனாக இருப்பான். இதுதானே மரபு, இதுதானே நிதர்சனம், இதுதான் இலக்கிய உலகத்தினுடைய மரபு, வழக்கம், பண்பாடு.
ஆமா.
இதுதான். அந்த கதாநாயகனை விட, அந்த ஹீரோவை விட, அந்த கதாபாத்திரத்தை விட உயர்ந்த கதாபாத்திரம் எந்த காப்பியத்திலும் இருக்காது. காப்பிய தலைவன் தான் உயர்ந்தவன் என்கிற மரபை உடைக்கிறான். காப்பிய தலைவனை விட ஒரு உயர்ந்தவன் இருக்கிறான் என்று ஓரிடத்திலே இல்லை, ஈரிடத்திலே இல்லை, பல இடங்களிலே அவன் ராமனை விட உயர்த்தி பிடிப்பது என் பரதனைத்தான் உயர்த்தி பிடித்திருக்கிறான் என்று சொன்னால், எங்க நல்லா இருக்கிறத நல்லா இருக்குன்னு சொல்லணும், சிறப்பா இருக்கிறத சிறப்பா இருக்குன்னு சொல்லணும்.
ஆ,
பாராட்டுவதை போல ஒரு ஊக்குவித்தலை போல ஒரு உணர்வு உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. நீங்க நல்ல விஷயம் செய்றீங்கன்னா தோல்ல தட்டி பாராட்டணும். ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்குவிற்பவன் கூட தேக்கு விற்பான்.
ஏ
பரதனை கம்பன் அப்படித்தான் பாராட்டுகிறான்.
அப்போ அப்போ பரதன் இல்லம்மா, இப்ப பாரதி கொண்டு வந்திருக்கிற வழக்குல பரதனை உயர்த்தி பாடுனதுல அவங்களுக்கு ஆட்சேபனை கிடையாது. ஆனா இலக்குவனை விட பரதனை உயர்த்தினது ரைட்டா?
நீங்க உயர்
இலக்குவன் அதாவது கம்பேரிட்டிவ்லி ஒப்பிட்டு பார்த்தால் இலக்குவனுடைய சாதனைகள் அதிகமாக இருக்கின்றன, பரதனுடைய சாதனைகள் குறைவாக இருக்கின்றன. சாதனைகள் குறைவாக செய்த பரதனை உயர்த்துகிற கம்பன் சாதனைகள் நிரம்ப செய்த இலக்குவனை அந்த அளவுக்கு உயர்த்தவில்லையே, அதுதான் கேட்கிறாங்க.
நீதிபதி அவர்களே, நாம் இந்த வழக்கை மறுப்பதற்கு தயாராக இருக்கிறேன்.
இதை மறுக்கிறீங்களா?
ஏன்னா திருவண்ணாமலையிலிருந்து வந்திருக்கிறேன் அப்படின்னா நீதி உயிரோடு இருக்க வேண்டும் என்கிற ஒரே காரணத்துக்காக தான் வந்திருக்கிறேன். அந்த மாதிரி
ஆனா எழிலரசி வீட்டுக்காரருக்கு ஒரு லக்கு இருக்கு. என்ன லக்கு தெரியுமா? அவர் மெனக்கெட்டு கிரிவலம்லாம் வர வேண்டாம், இந்த அம்மா ஒரு ரவுண்ட் அடிச்சா முடிஞ்சுது.
நீதிபதி அவர்களே, நம்மளுடைய பாரதி அவர்கள் இலக்குவனை குறித்த சிறப்பெல்லாம் சொன்னாங்க. எனக்கு மகிழ்ச்சி தான். நானும் இலக்குவனை வணங்குகிறேன். அவருடைய தியாகங்களை, அவருடைய சேவைகளை, தொண்டை நானும் போற்றுகிறேன். ஆனா அவங்க ஆரம்பிக்கும் போதே சொன்னாங்க பாருங்க, ஆயில்ய நட்சத்திரம் கடக ராசின்னாங்க. நான் எனக்கு ஏதோ தொலைக்காட்சி சேனல்ல ஜோதிட நேரம் பார்த்த மாதிரியே இருந்தது. எங்க என்னங்க இதுக்கு ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி?
ஆயிலியத்துல பிறந்தவன் பூரா அடங்காத பயலுள்ளா இருப்பான், பார்த்திருக்கீங்களா?
எங்க எங்க ஊர்ல ஒருத்தர் பரணி நட்சத்திரத்துல பிறந்தாரு, தரணி ஆழ்வாருன்னாங்க. அண்ணாமலை கோயில், அண்ணாமலையார் கோயில் வாயில் வாசல்ல உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருக்காரு. நீங்க நட்சத்திரத்தை வச்சு ராசியை வச்சு எல்லாம் இங்க கணக்கிடக்கூடாது.
அதெல்லாம் சொல்லாதீங்கம்மா.
ம்.
உங்களுக்கு எங்க மதுரையில பெரியார் பஸ் ஸ்டாண்டு மட்டும் இருந்து அப்புறம் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு வந்தது. அது வந்த பிறகு பெரியார் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற ஒருத்தன் ஜோசியம் கேட்டிருக்கான், பிச்சைக்காரன் பெக்கர். அவன் போய் ஜோசியம் கேட்டிருக்கான். அந்த ஜோசியக்காரர் சொல்ல உனக்கு ஒரு பெரிய இடத்துல வாய்ப்பு இருக்குன்னு இருக்கார். கடைசி என்னடா பெரிய இடம்னா பெரியார்ல இருந்து மாட்டுத்தாவணியில போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கார்.
அதனால சும்மா ராசியை வச்சுக்கிட்டு எல்லாம் பேசிடக்கூடாது நீதிபதி அவர்களே.
அதெல்லாம் பேச விடாதுமா,
அவர்கள் வழக்கை ஒவ்வொன்றாக சொல்லட்டும். நான் ஏன் பரதனுக்காக நான் இந்த அணியிலே வந்து நிற்கிறேன் என்பதை விளக்கத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். பொதுவாக அண்ணனை காரணம் காண்பித்துதான் தம்பியை திருத்துவார்கள். ஏ உங்க அண்ணன் மாதிரி இருடா, உங்க அண்ணன் செய்யற மாதிரி நல்ல காரியம் செய்யடா அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கேயாவது உலக வழக்கத்துல உன் தம்பி மாதிரி இருடான்னு அண்ணனை பார்த்து சொல்லுவாங்களா? ஆனா சொன்னாங்கங்க, சொன்னாங்க கம்பராமாயணத்துல.
சொல்லக்கூடாது.
வாலி சொல்லுகிறான், தன்னை மறைந்திருந்த அம்பி எய்திய பிறகு ராமனை பார்த்து புலம்புகிற வாலி இப்படி சொல்லுகிறான், வாய்மையும் மரபும் காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல் தூயவன் மைந்தனே நீ பரதன் முன் தோன்றினாயே.
ஏங்க, வாலியும் பரதனும் சந்தித்ததாக கம்பராமாயணத்துல இடம் இருக்கா? இல்லைங்க. அப்ப பரதனுடைய புகழ் பாரெங்கிலும் பரவி இருக்கிறது என்று சொன்னால் அவன் புகழ்வதற்கு உரியவன், அந்த பண்பாட்டிலே சிறந்து இருப்பவன் என்கிற காரணத்தினால். எனவே அவர்கள் வழக்கை ஒவ்வொன்றாக விளக்கி சொன்னால் அதை மறுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி நல்ல அவைக்கு
மூணு மூணு வழக்கையும் மறுக்கிறீங்களா இல்லை ஒன்று ரெண்டு ஏற்றுக்கிறீங்களா?
அவங்க இன்னும் ஏழு வழக்கு கொண்டு வந்தாலும் மறுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, கட்சி.